அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதாவது வுதுவுடன் இருக்கும் நிலையில் தற்செயலாக அந்நியரின் விரல் நுனி பட்டுவிட்டால் வுது முறிந்து விடுமா என்ற ஒரு கேள்வி. நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், தெரியாதவர்கள் கேட்கிறார்கள், அதனால் சொல்ல வேண்டியிருக்கிறது. எனக்கு தெரியும் என்று நீங்கள் என்ன செய்யக்கூடாது, சலிப்படையக்கூடாது. தீர்ப்பு தெரியலாம், ஆதாரம் தெரியாமல் இருக்கும். எனவேதான் ஆதாரங்களோடு நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அதாவது அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒது முறியக்கூடிய சில விடயங்களை சொல்கிறான். அதிலே சூரத்துல் மாயிதாவிலே ஒரு விடயத்தை சொல்கிறான். சூரத்து நிசாவிலேயும் அந்த விஷயம் வந்திருக்கிறது. என்னவென்றால், சூரத்துல் நிசாவிலே 43வது வசனத்திலே வருகிறது, நீங்கள் நோயாளியாக இருந்தால் அல்லது பிரயாணத்தில் இருந்தால் அல்லது உங்களிலே ஒருவர் மலங்களிக்க சென்று வந்துவிட்டால் அல்லது பெண்களை தீண்டிவிட்டால் தண்ணீரும் கிடைக்கவில்லை என்றால் சுத்தமான மண்ணை நாடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதில் சொல்லப்படக்கூடிய விடயம் பெண்களை தீண்டிவிட்டால் என்று ஒரு வார்த்தையை சொல்கிறான். இந்த பெண்களை தீண்டிவிட்டால் என்றால் அதற்கு இறைவன் இங்கே பாவிக்கிற வார்த்தை அவு லாமஸ்துமுன் நிசா. நிசா என்றால் பெண்கள், லாமஸ்தும் என்றால் லாமச என்கிற சொல் லமசையிலிருந்து வந்தது. லமச என்றால் தொடுதல், லாமஸ் என்றால் ஒருவருக்கொருவர் தொடுதல், இந்த மாதிரி வரும். இந்த லாமஸ் என்ற சொல்லுக்கு வெறுமனே டச் பண்ணுகிறதா அல்லது உடலுறவு கொள்றதா என்ற ஒரு கேள்வி என்று ரெண்டு கருத்தும் கொடுக்கப்படுகிறது. சிலர் தொடுதல் என்ற கருத்தை கொடுக்கிறார்கள். சிலர் இரண்டு பேர் ஒருவருக்கு ஒருவர் தொடுதல் என்றால் அது உடலுறவுக்கு செல்ல வார்த்தை தான் என்று கொடுக்கிறார்கள். சரி, ஆனால் இந்த வார்த்தையை வைத்து அரபியிலே இரண்டாக பிரிந்து விட்டார்கள். ஒரு சிலர் பெண்ணை தொட்டாலே ஒது முறியும் என்றும், இன்னும் ஒரு சிலர் பெண்ணோடு உடலுறவு கொண்டால் தான் ஒது முறியும் என்றும் பிரிந்து விடுகிறார்கள். இந்த வேளையில் இந்த வார்த்தைக்கு ரசூலுல்லாஹ் என்ன விளக்கம் கொடுக்கிறார்கள் என்று ஹதீஸ்களை எடுத்து பார்க்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடவடிக்கை, அவர்களுடைய நடைமுறை எங்களுக்கு எதை காட்டுது என்றால் தொட்டால் ஒது முறியாது, உடலுறவு கொண்டால் தான் ஒது முறியும் என்கிறதை காட்டுகிறது. அது எங்கே வருகிறது என்றால் ஹதீசி புகாரியிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் தூங்கிக் கொண்டிருப்பேன், வீட்டிலே தூங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய இரண்டு கால்களும் அவருடைய கிபிலாவிலே இருக்கும். அவர் சுஜூது செய்தால் எனது காலை சுரண்டி விடுவார்கள். அவர் சுஜூது செய்தால் எனது காலை சுரண்டி விடுவார்கள்.
நான் அப்போது எனது காலை என்ன செய்வேன், சுருட்டிக் கொள்வேன். அவர்கள் எழும்பி நின்றால் நான் காலை நீட்டிக்கொள்வேன். அந்த அளவுக்கு அவர்கள் வீடு என்னது சிறுசி, அதுக்காக அது வருகிறது. சரிதானே? மேலும் அந்த நேரத்திலே எங்களுடைய வீடுகளில் விளக்குகளும் இல்லை என்று வருகிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ் பல கிரந்தங்களிலே ஒரு சில வார்த்தை வித்தியாசங்களோடு எல்லா பதியமான கிரந்தங்கள் வந்திருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குறுக்கே படுக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகிறவர்கள் படுக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தான் சுரண்டி விடுகிறார்கள் காலை சுருட்டிக் கொள்வதற்காக. அப்ப ஒலு முறியும் என்றிருந்தால், ஒலு தொடுவதால் முறியும் என்றிருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒலு முறிந்திருக்க வேண்டும். நபிகளாரைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். எனவே ஒலு முறியாது என்றதால் நபிகளார் அவரை தொடுகிறார்கள். இதை சொல்லுகின்ற போது என்ன விளக்கம் சொல்வார்கள் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவினுடைய திரைக்கு பின்னால் தொட்டிருக்கலாம். அதாவது உடுப்பு, அவரோட ஆடை அவரோட காலை மறைச்சிருந்திருக்கும், ஆடை காலை மறைச்சிருக்கும், அதனால் ஆடைக்கு மேலால் தொட்டிருக்கலாம் என்று ஹதீஸிலே வெளிப்படையாக கொள்ள வேண்டிய கருத்துக்கு மாற்றமாக மேலதிகமாக ஒரு கருத்தை போடுகிறார்கள். இதேவேளை முஸ்லிமில் இன்னொரு ஹதீஸ் வருகிறது. முஸ்லிம் கிரந்தத்திலே இன்னொரு ஹதீஸ் வருகிறது. அது எப்படி என்றால் 486வது ஹதீஸ், அதிலே புகாரிலே 375வது ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு நாள் இரவு படுக்கையிலே நான் காணவில்லை. அப்ப நான் என்ன செய்கிறேன் என்று சொன்னால் அவரை தேடி பார்க்க கையை வச்சு தேடுறதுக்கு செல்லலாம். என்றால் விளக்கு இல்லாத காலம். இந்த விளக்கு இல்லை என்கிறதும் தேடி பார்க்கிறேங்கிறதும் காலை சுரண்டி விடுற என்கிறது சப்ஜெக்ட் எல்லாம் ரசூலுல்லாஹுடைய வீடு இருட்டா இருந்திருக்கிறது என்கிறத ஒரு விஷயத்தை சொல்றது. அதனால வச்சு வச்சு தேடி பார்க்கிறான். இந்த விளக்கு ரசூலுல்லாஹுடைய வீடு இருட்டாக இருந்திருக்கிறது என்றால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருந்தும் இருட்டாக இருக்குது என்றால் அது சிலருடைய வாதத்தை அப்படியே முறியடித்து விடுகிறது. என்ன வாதம் என்றால், மௌலுதிலே ஒரு பாட்டு வைத்திருக்கிறார்கள், இன்ன பைத்தன் அந்த சாக்கினு லைஸ முஹ்தாஜன் இல சுருஜி. இது எல்லாருக்கும் பாடம், மௌலுதிலே பெறக்கூடிய பாடு. என்ன நபிகளாரே, நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடு அதற்கு விளக்கு தேவையில்லை என்று ஒரு பைத்து, இந்த மௌலுதிலே படிக்கக்கூடிய ஒரு கவிதை. அந்த கவிதையின் ஒரு கருத்து, அந்த மௌலுதிலே பொய் எழுதப்பட்டிருக்கிறங்கிறது இதுவும் ஒரு ஆதாரம்.
நீங்கள் குடியிருக்க கூட்டுக்கு விளக்கு தேவையில்லை, அது சும்மாவே ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்கும், வெளிச்சமாக தான் இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு இருட்டாகவே இருக்கிறது என்றால் அது ஒரு அற்புதமாக இருந்திருக்கும், எல்லாரும் இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க, அது வேறு விடயம். சரியானே? சிலர் சொல்வார்கள் என்னவென்றால், இதை சொல்லக்கூடியவர்கள் நபியாளாருடைய வீட்டில் ஏதாவது ஊசிகளோ அதாவது ஏதாவது ஒன்று காணாத்து போயிருந்தால் இரவையிலே ரசூலுல்லாஹ் வெறும் வரை காத்திருப்பார்களா? வேண்டாம், வந்தவுடன் வீடு என்னவாயிரும், ஆட்டோமேட்டிக்காக வெளிச்சமாக போய்த்திரும், வந்த பிறகு அந்த வெளிச்சத்தில் சேர்றது என்று இந்த பைத்தில் சொல்லப்பட்ட விஷயம். இந்த சம்பவங்கள் எல்லாம் புனையப்பட்ட பொய்யான செய்திகள். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னார்கள்? வீட்டிலே விளக்கும் இல்லை, நான் என்ன செய்கிறேன், தேடி பார்க்கேன். அது ஒரு சம்பவம், இது ஒரு சம்பவம். சரி, நான் வச்சு வச்சு தேடி பார்க்கேன். அப்போது எனது கை அவருடைய இரண்டு காலினுடைய உள்பாதத்திலே படுகிறது. எப்படி சொல்லலாம்? எனது கை அவருடைய இரண்டு கால் பாதத்தின் உட்பகுதியிலே படுகிறது. அவர் பள்ளிவாயில் இருந்து கொண்டிருக்கிறார். என்ன செஞ்சிருக்கிறார்? சுஜூதிலே அவர் தொழுது கொண்டு பிரார்த்தித்திருக்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய வீடும் பள்ளியும் பக்கத்தில் பக்கத்தில். பள்ளி கதவுக்குள்ளால் வீட்டுக்குள் வெளியிறங்கினால் அடுத்தது என்னது? ரெண்டு பொது இந்த மாதிரி. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூது செய்கிறார். நான் கையை வச்சு வச்சு தேடி தேடி போற நேரத்தில் என் கை அப்படியே ரசூலுல்லாஹ்வுடைய பாதத்தில் பட்டுது. நபிகளார் சுஜூதிலே துஆ கேட்கிறார்கள், அல்லாஹும்ம அஊது பிரில்லாக மின் சகத்திக், யா அல்லாஹ் உனது திருப்பொருத்தத்தை வைத்து உன் கோபத்திலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன், நீ அளிக்கக்கூடிய நிவாரணத்திலிருந்து தண்டனையிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன், அதே மாதிரி உன்னை கொண்டே உன்னிடமிருந்து வரக்கூடிய தீங்கிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன் என்று ஒரு துஆ. அந்த துஆவை கேட்டுக்கிறார்கள் சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபிகளாரினுடைய கால் பாதத்திலே கையை வைக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தூங்கி எழும்பி ஒழுவோடு இல்லை. அப்ப ரசூலுல்லாஹோட ஒழு முறிஞ்சிருக்கணுமா இல்லையா? செல்லுவார்கள். அது நபிகளாருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். சரி, நபிகளாருக்கு தெரியாம இருந்தாலும் ஆயிஷா நாய்க்கு தெரியும் தானே, நம்முடைய கைப்பட்டு விட்டது என்னது, அப்ப அவருடைய ஒழு முறிந்து விட்டது. அப்ப என்ன செய்யணும்? யார ரசூலுல்லாஹ் ஆண்டவரை தட்டி என் கை உங்களோட உடம்புல பட்டுட்டு ஒழு முறிஞ்சிட்டு நீங்க எழும்பி திருப்பி ஒழு செய்யுங்கன்னு சொல்லிக்கணும். இது எதுவுமே நடக்கவில்லை. எனவே நபிகளாருடைய அந்த வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையிலே ஒது முறியாது, பெண்ணை தொட்டால் ஒது முறியாதுங்கிறது சாதாரணமாக இருந்திருக்கிறது. அதனால் குர்ஆனிலே வந்த அவுலா மஸ்துமுன் நிசா,